மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
பரோட்டா சாப்பிட்டு எம்புட்டு நாளாகி போச்சு. நல்லா சுட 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 ஆவி பறக்க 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 பரோட்டா பிச்சு போட்டு கொதிக்க கொதிக்க சால்னா ஊத்தி பிசைஞ்சு அடிச்சா அப்படிலாம் இருக்கு.
நானும் டோரமடாத்தம் போய் கட கட கடன்னு ஒரே ஓட்டமா ஓடி போய் பார்சல் கட்டிட்டு ஓடியாந்துடுறோம்.
அதுவும் சரிதான்.
தொட்டப்பட்ட ரோட்டுல முட்டை பரட்டா தொட்டுக்கிற சிக்கன் தரட்டா. வாக்கிலவி வாக்கிலவி அத்தோ டோரமடாத்தா சீக்கிரம் வா, அது வேற முடிஞ்சு வச்சுன்னா அப்புறம் அம்பிடுத்தேன். சும்மா ஒரு நான் பத்து பரோட்டா போட்டு வச்சுக்கிட்டு ஹோட்டல்னு சொல்லிட்டு அவனே வச்சுக்கிட்டு இருப்பேன். டக்குன்னு இல்லை காலி காலி காலின்னு சொல்லிடுவாங்க. ஓடியா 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 ஓடியா.
ஆமா அம்மாடி, நல்லா இருப்ப. போயிட்டு நான் வெறுங்கைய வீசிக்கிட்டு வந்தேன்னா என் வீட்டுக்காரி என்னை பிச்சு வாங்கி போடுவா. ஓடுடி ஓடுடி வரசா ஓடுடி.
ஐயே, நமக்கு ஆகாதவன் நம்ம முன்னாடி வந்து நிற்கிறேன் பத்தியில. எங்கே போனாலும் இவன் தொல்லை தாங்க முடியலையே. சகுனிக்கு மூக்கு வைப்ப மாதிரி கரெக்டாக வந்து போடுறேன். கிளவி இங்கே பார்த்தா டோரமாட்டாத்தா, அந்த ஆள் நிற்கிறான்ல, அவனுக்கு எனக்கு ஆகாது, எங்களுக்கு பிடிச்சிக்கிறாது, எங்கள் குடும்பத்துக்கு அவங்களுக்கும் ஆகாது. போய் நீ என்ன வேணுமோ கேட்டு வாங்கு போ, ஆளுக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வா போ.
அட ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு. இப்ப நம்ம ஊருந்தே டவுனு கணக்கா ஆகி போச்சு. ஐயா எப்படி சுத்துது அந்த முழு கோழி கிரட்டு கிரட்டு கிரட்டுன்னு. அங்க அனல் அடிக்குது, நெருப்பு எரியுது, பார்க்கவே நல்லா மொர மொர மொரன்னு இருக்கும் போலயே. இதெல்லாம் நம்ம எங்க கண்டோம், எப்படி நாக்குக்கு இருக்கும்னே தெரியாதே. இன்னைக்கு ஏச்சு புட்டு வாங்கி போடுவோமா? ஆமா ஆமா, இப்ப இந்த வயசுல திங்காம இனி எந்த வயசுல திங்கிறது? இதெல்லாம் பார்க்கவே என்னையா சொல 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 சொலன்னு சொட்டு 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 சொட்டுன்னு ஊத்துதே. நாளை பிச்சு பிடி தின்னோம்னா வயிறு நிறைஞ்சு போயிரும். என்னத்த சொல்றது இவளுக்கு? அடியா அடி வள்ளி குட்டி, எனக்கு பரோட்டா கட்டாலாம் வேணாம். அப்படி அந்த பரோட்டா தின்னுட்டு யாரு காலையில வயக்காட்டுக்குள்ள போய் முக்கிக்கிட்டு கிடக்கிறது? எனக்கு வேணாம் வேணாம், பரோட்டா வேணாம். இந்தா கண்ணாடி பெட்டிக்குள்ள இருக்குதே, அது என்னன்னு பாரு.
ஏய் டோரமாட்டாத்தோ, உனக்கு வேணும்னா வாங்கு, வேணாட்டி பேசாம வா. உன்னை யார் வாங்கு வாங்கு வாங்கன்னு கம்பல்லாம் பண்ணலை. எங்கள் மூணு பேருக்கு மூணு பார்சல் கட்டு போய் போ.
ஒரு கலக்கி பார்சல்.
தம்பி, எங்களுக்கு ஒரு நாலு நாலு பரோட்டாவா ஒரு மூணு பார்சலும் இந்தா இருக்கு பாருப்பா. திரும்பி இந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள அதுல ஒரு மூணு கோழியும் வச்சு தாப்பா.
வாங்க வாங்கட்டா, நம்ம கடை போட்டா நாலு நாள் பத்தாது, இன்னும் கூட நாலு நாள் சேர்த்து கட்டுங்க. அப்படி பஞ்சா வாயில வச்சு கரைஞ்சு போகும். மெல்ல திங்க தேவையில்லை, மெல்லவே தேவையில்லை. நம்ம கடை புரோட்டா நாலு போதுமா? கூட ரெண்டு ரெண்டு வச்சு கட்டுப்புறேனே.
இல்ல இல்லப்பா, மும்மூணு பரோட்டாவே தின்னா வயிறு நிறைஞ்சு போயிரும். சரி, அதுல ஒண்ணு ஒண்ணு சேர்த்து கட்டு. ஆமா, அவளுக்கு திங்க முடியாட்டி நம்ம பிச்சு வாயில போட்டுக்கிறோம். ஆமா, ஒரு பரோட்டாவும் ஒரு பரோட்டா அதுல மட்டும் ஆம்லெட் வச்சிரு. நல்லா வெங்காயத்தை நல்லா போட்டு, பச்சை மிளகாயை போட்டு, இப்படி தக்காளி இந்த அள்ளி போட்டு
அஞ்சு அஞ்சு பரோட்டா மூணு பார்சல். டேய் ஒரு ஆம்லேட் ஆம்லேட் ராவ்.
நன்னாள் புரோட்டா போதும் சொன்னோம்ல, அப்புறம் எதுக்கு ஒன்று ஒன்று புரோட்டா வீணா போயிடாது. சரி கட்ட சொல்லிவிட்டேன். அப்புறம் அதை மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஆம்லேட்டு வாங்கினா மூணு பேருக்கு சேர்த்து வாங்கணும். அதை என்ன வஞ்சகம்? உன் மருமகளுக்கு மட்டுமா? முழு கோழிங்கிற மருமக வேகாத வெயிலில் வேலை வைக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு அவளுக்கு மட்டும் தெம்பை ஏற்றி விடுறியோ தெம்பே.
ஆமா சொன்னேன்.
அதான் சொன்னோம்னு தெரியுதே, அப்புறம் என்ன சொன்னேன் சொன்னேன் சொன்னேன்னு. அப்போ மருமகளுக்கு இல்லாட்டி வேற யாருக்கு வாய் இருக்கு? எல்லாருக்கும் தான் வாய் இருக்கு.
எனக்கு தான் படி, எனக்கு தான் என்ன ஒரு எல்லாமும் புரியுதில்ல சொல்றதும் பேசுறதும். எனக்கு தான் வாய் இருக்காதான்னு கேட்டேன். அப்படி திங்கிறத உங்க வாயை பார்த்துக்கிட்டு பராக்கு பார்த்துக்கிட்டா இருப்பேன். அப்ப எனக்கு பசிக்க முடியல.
அப்போ எனக்கு பாத்ரூம்ல சாப்பிட.
அதுக்கு தான் படி.
அதானே பார்த்தேன், நீலாம் திருந்துற மனுஷியா? நீலாம் திருந்தவே மாட்டாத்தோ. யாத்தா மாத்திரை வச்சிருக்கியா? ப்ரெஷர் மாத்திரை நாலு மாத்திரை நாளைக்கு எக்ஸ்ட்ரா போடு. ஆமா, அதில் அம்புட்டு ஆயில் ஈல் எல்லாம் ஊற்றி இருக்கும். தின்னுபிட்டு மயங்கி விழுந்து கிடந்தீங்கன்னா அப்புறம் நம்ம பொறுப்பு இல்லை. அதுவும் மருமகளுக்கு முன்னாடி வச்சு தின்னா அம்பிடுத்தேன் பத்திரக்காளி வேஷம் போட்டு போடுவா. போட்டு தனியாக சுருட்டிட்டு போய் மூலையில் உட்காந்து தனியாக தின்னு தொலை.
எங்களுக்கு தெரியும், நாங்க போற வழியிலே தின்றுவோம். அப்புறம் என்னத்த பொட்டணத்தை கொண்டு போறது? பொட்டணத்தை
ஆ, போற வழியிலேயே தின்னு புருவியா? அடி பாவி கிளவி, பயங்கரமான ஆளா இருக்கியே.
அத்தா செத்த நேரம் ஆகி போச்சு. உங்களுக்காக ஸ்பெஷல் ஆம்லேட்லாம் போட்டதுனால இந்தாங்க பிடிங்க பிடிங்க.
அதை மறக்கலையே. ஆம்புலட்டு கிம்புலட்டு கோழிகள் எல்லாம் வச்சாச்சுல. சாலு நல்லா கொடு கொடு. அடியே அடி இவள என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கவ? பொட்டணத்தை வாங்கி போட்டு காசு இருந்தா எடுத்து கொடுத்துட்டு வா. காசை கொடுத்துட்டு வரசா வா. சூடா ஆறுதுல்ல, சுட சுட தின்னாவே நல்லா இருக்கும். போய் வாயில சுட்டு வயிற்றுக்குள்ள போய் விழுந்தாதானே நல்லா இருக்கும். தின்னதுக்கு மதிப்பு. ஆறி அமர்ந்து போய் தின்னா நல்லாவா இருக்கும்? வா.
ஏ கிளவி தூரமாட்டாத்தோ, மருமக மாதிரியே நல்லா சுதாரிப்பான ஆளால இருக்கிற. பொட்டணத்தை வாங்கிட்டு பொடு பொடு நடந்து போயிட்டு காசை கொடுத்துட்டு வான்னு. இந்த போனுக்குள்ளேயும் போனுக்கு பின்னாடி ஐநூறுரூவா காசை வைக்கிறது அப்பப்போ சௌரியமாக தான் போகுது. ம், நம்ம நம்ம இமேஜ் டேமேஜ் ஆகாம. இந்தாயா புடியா.
ஐயோ அக்கா, பேசாம மரியாதையா அந்த தண்ணி கஞ்சியை குடிச்சிட்டு இந்த மிளகாயை கடிச்சிக்கிட்டு சின்ன வெங்காயத்தை கடிச்சிட்டு கருவாடை கடிச்சிட்டு குடிச்சிருக்கலாமே. ஐயோ மயக்கமா வருதே, பசி வயித்த புடுங்குதே, வயித்த பிடிச்சி கிள்ளுதே, மேல்கூடல கீழ்கூடல திங்குதே அக்கா, முடியல அக்கா. என்னக்கா அந்த பரோட்டாவுக்கு ஆசைப்பட்டு இப்படி நேரம் காக்க வேண்டியதா போச்சு. ஏக்கோ நான் வந்துட்டாளே அக்கா, வந்து தொலைச்சிச்சு அக்கா. என்ன அசைச்சு வருது அத்தியா? அத்தி கையில மசாலாலாம் ஒட்டி இருக்கு, அதை நக்கிட்டு போயிருவோம். என்ன மடே, இந்த புடிங்க, சுட சுட இருக்குது, சாப்பிடுங்க. அவன் என்ன கஞ்சி தூக்கி மடியில வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? ஆமா, எம்பிட்டு நேரம் போய் எம்பிட்டு நேரம் நான் தான் இந்த மானங்கட்ட பரோட்டாக்காக மல்லாந்து காத்துட்டு கிடக்கேன் அப்படின்னா அதுவும் உட்காந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு பசி இருக்காது, அதுக்கு கஞ்சி சோறு போதுமே எடுத்து தின்னுக்கிட்டு இருக்குது. என்னத்தான் கையை காலை கழுவிட்டு வரேன் கஞ்சியை குடிங்கன்னு சொல்ற நேரத்துக்குள்ள போயிட்டு ஹோட்டல் கடைக்கு போயிட்டு தேடி எனக்கு வேணாம் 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 தான். இவன் தாப்புல வர நம்மளுக்கு தலை கிறு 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 கிறுன்னு சுத்தம். தண்ணி தாயா எடுத்து தலைங்கி. நம்மளுக்கு அந்த பரோட்டா கிரட்டெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. இந்த பிள்ளைகளுக்கு வாங்கும்போது என்னைக்கும் அந்த டீயை காப்பி குடிக்கும்போது ரெண்டு ஆயிரம் பிச்சு போட்டுக்கிருவேன். இந்த இதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது. அளவு வத்த கஞ்சி சோறு இருக்குது, இத்தனை வெஞ்சனம் இருக்குது, இதை விட்டுட்டுல பரோட்டா திங்க போற ஆளுகளா இவளுக்கு. இவளுக்கு ஒரு வாய் ஐத்தே, இவளுக்கு ஒரு வாய். சரி பெரிய மனுஷி தின்னுங்க, எனக்கு வாங்கிட்டு வந்ததை சேர்த்து தின்னுங்க நீங்க. அப்படி அம்மடி சாப்பிட முடிஞ்சா சாப்பிடு, சாப்பிட முடியாட்டி ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ஒரு பிரச்சாரம் இல்ல, சாப்பிட்டுக்கிறோம் நம்ம ஆளுங்க சாப்பிட்டுக்கிறோம். கிழவி இதுல பார்சல் மூணு இருக்குது, குருமா பாக்கெட் மட்டும் சால்னா பாக்கெட் மட்டும் நாலு இருக்குது. அது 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 மட்டும் உங்களுக்காகத்தே எக்ஸ்ட்ரா ஒண்ணு போடுங்கடான்னு வம்ப இழுத்து கத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன் முடியும் உங்களுக்கு. பத்தா விளையாட்டி ஊத்திக்கிட்டு நல்லா சாப்பிடுங்க. ஆத்தாடி, அந்த பரோட்டாவுக்கு அந்த முழு கோழியை பிச்சு அப்படி ஒன்னா சுருட்டி வாயில வச்சு திங்கிறதுக்கு அமிர்தமா இருந்துச்சு. எதுக்கு இந்த பையோட தனிச்சாலு நான் சொல்லிவிட்டு போட்டு புட்டான். அதை கண்டு விட்டா பத்தியெல்லாம் கரெக்டா பெல்லாதவன் ரணகாரி. அடா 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 எக்கோ, என் மாமியாவை பத்தியாத்தா? எக்கோ, என் மாமியாவை பார்க்கா, மருமக மேல எம்பிட்டு பாசம். பரோட்டா வச்சு அவங்க பத்தாம கொள்ளாம சால்னா ஊத்தி பறிஞ்சு தின்னு போடுவான்னு சண்டை போட்டு எக்ஸ்ட்ரா தாங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கான். இப்படி மாமியா ஊர் உலகத்துல யாருக்காவது இருக்குமா? மருமக மேல பாசமா மருமக சாப்பிட நினைக்கிற மாமியா கிடைக்குமா? அப்படி ஒரு உத்தமி உத்தம புத்திரிய மாமியா தெரியுமா? எப்ப யார் அதனாலதானே என் மாமியாவை திட்டினாலும் கொண்டாலும் யாரும் தான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் தங்க பத்த மாமியா. உம்மா, உம்மா. சரி கேவி, ஒண்ணு நீங்க ஆக்குன சோறு அஞ்சு இஞ்சில வீணா போகாது. இந்த சால்னாவை குடிச்சு விட்டா நான் காலி பண்ணிடுவேன் உன்னோட நல்ல மனசுக்கு. அம்மா எங்க நெட்டுக்குட்டிய காணா? அது எங்க போச்சு பாக்கி? வருவா வருவா, காலு சத்தவ வருவா, நாளைக்கு வந்து சேருவா. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து சேருவா. என் மரும நீ பாசமா, என் வீட்டுக்காரி பசியோட இருக்காத போது நான் அவளை மாதிரி சோர்ந்து போய் நடந்து வர முடியுமா? நான் எக்கு பிரஸ் மாதிரி வெக்கு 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 வெக்குன்னு என் வீட்டுக்காரி பசியில இருப்பா. போய் கொடுத்து பசியை ஆத்தணும்னு ஓடியாந்துட்டே. அவ காலு சத்தவ வருவா, நீ சாப்பிடு சாப்பிடு முடி, நல்லா சாப்பிடு. இந்த பொரோட்டாக்கா கடைக்காரங்க ஹோட்டல்காரங்களோட இது ஒரு அக்கா பொரோட்டா எப்படித்தான் கட்டி சுத்தி வைப்பாங்களோ தெரியாது. அவ பசி புரியாம இதை சுத்தி பிச்சு எடுத்து போனோம்னா ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா டைமா ஒதுக்கணுமுக்கா. ஐயோ பரோட்டா வாசனை வேற மூக்க தொலைக்குதே, மூக்கு கொளார வழியா போய் அப்படியே குடல சைட்டா விழுகுதே அந்த வாசனை. பசி வேற பக்கு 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 பக்குன்னு அடிச்சுக்கிறதே வயிறு வேற. இதை அவுக்க முடியலையே. எப்படித்தான் போடுறாங்க தெரியல. இதுக்கு ஒரு முடிச்ச ட்ரைனிங் போயிட்டு வர்றாங்க போல, ட்ரைனிங். ஆமா மடி, அவங்க அக்க போறதே தாங்க முடியல. இப்படியா வயிறை கட்டு போட்டு வயிறை கட்டு போட்டு கட்டி வைப்பாங்க. பாறைய கூட தள்ளி போடலாம் போல. இந்த பரோட்டாவுக்கு சாலுனா போடுறதை அவுக்க முடியல. அடி விட முடி விட்ட போட்டு அடியில தூர் பக்கம் அப்படியே வாயில கடிச்சு பூன்னு துப்பி போட்டு அப்படி ஊத்திக்க முடி. அடியில பல்ல வச்சு கடிக்கவா? ஐயோ என்னால கடிக்க முடியாது. ஹோட்டல் கறக்கிற கை கால் எல்லாம் பேப்பர்ல போட்டு நான் வாயில வச்சு கடிக்கிறேனா?
இந்தா, என்ன நீ கடிச்சு தரியா? அது வேணாம் கிழவி, பாத்து கடிக்கணும். பிளாஸ்டிக் எதையும் தின்னுபிட்டு ஆபரேஷன் பண்ற அளவுக்கு ஆகி போயிடப்படாம வாய்க்குள்ள முழுங்கி நெருங்கி போடுவே அப்புறம். ஆமா, ஏ நீ சும்மா மெதுவாவே நீ க- ப- நூலை எடு. நூலை எடுத்து மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா கட்டி போட்டு இந்த வீட்டுக்கு கொண்டு போலாம்ல. இதெல்லாம் அம்பிட்டு வீணா போயிடும். ம், ம். ஐயோ, எனக்கு கடுப்பால இருக்குது, கடுப்புல ஏறுது. இந்த ஹோட்டல் கடைக்காரங்க ஏன்டி இப்படி பண்ணி தொலைகிறாங்கன்னு தெரியலையே. ம், கிழவி வலிக்கு வலிக்கிட்டு வேற போகுது. என்ன வடியவன்? இந்த புடி நீ, பே, இத புடி நீ, இத வந்து புடி. ம், வெறும் போராட வேண்டியதா இருக்குது. இவங்களோட இதுக்கிட்ட நம்ம போராட வேண்டியதா இருக்குது. பசின்னு சாப்பிட போனா ம், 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 இருக்கிற தெம்பு போயிரும் போல. வானாலும் வதையும் வாங்குறாங்க. ஐயா, ஐயா, பசியில இருக்காவளையே, வெறி கொண்டு போயிருவாளே. அவ கோபப்பட்டானா என்ன பேசுவா ஏது பேசாம பத்திரகாளி வேஷம் போட்டு வெறி பிடிச்ச அலைவாளே. இப்ப என்ன பண்றது? இப்படியே அவன் நாசமா போறவன் எப்படியா கட்டுவேன்? ஆ, ஐயையோ ஐயையோ. ஏன்டி வனராச, எதுலயும் பொறுமை வேணாமா? பொறுமை எதுவும் அவுக்கணுமா? நீ முக்கிய கிட்ட இப்படி இது பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா எப்படி அவுக்க முடியும்? இங்க கூட முடி, இங்க கூட நான் அவுத்து தரேன். ம், ம், என்ன எங்கிட்டு முனை இருக்குது, எங்கிட்டு நூல் இருக்குன்னே தெரியலையே. நீ சொன்ன மாதிரி அவுக்க தாத்தா முடியல. போட்டு டைட்டாக போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. ம், என்னடி இது? ஏய் கிழவி, உண்மையை சொல்லு. ஹோட்டல் கடைக்காரனே கட்டி கொடுத்தானா, இல்ல நான் சாப்பிடக்கூடாதுங்கிறக்காக பிளான போட்டு உட்காந்து பிளான போட்டு நீ கட்டி கொண்டு வந்திருக்கியா? நீ பண்ணினாலும் பண்ணுவே கிழவி, நீ பண்ணினாலும் பண்றக்கூடிய ஆளுதான் நீ. நான் எப்போதுமே நான் நல்லா நிம்மதியா சாப்பிடக்கூடாது அப்படிதானே? வேணுக்குனே வேணுக்குனே நீ பண்ணிருப்ப. உன்னை பத்தி எனக்கு தெரியும். ஐயா ஐயா, இவன் வேற கோவத்துல போறாளே. இவங்க படுத்துற பாடுமே ஒரு க- நூலை போட்டு லேசா லேசா கட்டி தந்தா அவங்களுக்கு சிந்தி இந்தி போயிரும்னு கட்டியிருக்காங்களோ என்னம்மா. இவ போய் என்ன பண்ண போறான்னு தெரியலையே. ஆ? ஏ பக்கி, என்ன உனக்கு வேண்டுதலா? ஏன்டி இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க?
ஆகா வந்துட்டா வந்துட்டா, என் உயிர் காக்கும் உயிர் தோழி வந்துட்டா. ஏண்டி ஏண்டி உன் டோராமட்டம் கிளம்பி இப்படி இருக்குது? கூட ஒருத்தைய கூட்டிட்டு போனமே, அவளை கையோட திரும்ப கூட்டிட்டு வரமா நினப்பு வேணாமா? படுபாவி படுபாவி, என்ன குடும்பம் உன் குடும்பம்? மாமியாவும் இப்படி, மருமகளும் இப்படி, எல்லாம் எனக்கு இம்சைக்கிறே என் தலையில வந்து விழுகுவீங்களா? சரி சரி, வாங்கி திங்கிறது வாங்கி தின்னுட்டு போறாளுங்கன்னு ஐநூறுரூவா வச்சிருந்ததை எடுத்து கொடுத்தேன். அந்த தாளு கிழிஞ்சு போயிருக்கான்னு செல்லாதான். அந்த பொம்பளை உன் மாமியா என்ன ஏதாவது எட்டி பாக்குறது இல்லையா? விச்சு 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 விச்சுன்னு கவரை வாங்கிட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு வந்துருச்சு. ஆமா, நீ புரோட்டா வாங்கிட்டு வர சொன்னதுக்கு அந்த முழு கோழியத்தா ஆம்பளட்டை போடு, மசாலாவை போடு, அப்படி இப்படின்னு கேட்டு வாங்க தெரியுதுல. அப்போ ஒருத்தி காய்ச்சி கொடுக்குறாளே, அவளை நின்று கூட்டிட்டு போகுங்கிற. ம் இல்லை, எப்படி வேதனைப்பட்டு போட்டேன் தெரியுமா? எப்படி துக்கப்பட்டேன் துயரப்பட்டேன் தெரியுமா? இப்படி பேர் முன்னாடி அசிங்கப்பட்டேன் தெரியுமா?
அடி காசு சொல்லாடி தரம்னு சொல்ல முடியுதானே பக்கி. அதுக்கு அப்படி முழங்கால் போட்டுக்கிட்டு முட்டி போட்டுட்டு உட்காந்துட்டு கிடப்ப. யாருமே தெரியாதவனா? ம், எங்க அவன்? எங்க அந்த ஹோட்டல் கிடக்குறேன்? எங்க? டேய் ஏய், இங்க இருடா, இங்க இருடா முருகா.
ஏய், நீ என்ன வந்தோட பேரை சொல்லி கூப்பிடுற? என் பொண்டாட்டி வேற இருக்கா. அப்புறம் நீ பேரை சொல்லி கூப்பிட்டுனா சந்தேகப்படுவல்ல.
ஆ? சந்தேகப்படுவாளாம் பொண்டாட்டி? சந்தேகப்படுவாங்க, பட மாட்டாங்க. இவங்க ஆளுங்க முகை முகர கட்டையும் இருக்கிறதுக்கு உங்க பேரை சொன்னா அவன் பொண்டாட்டிக்கு சொந்தையா வந்துரும். இவங்க அப்படியே மண்ணால குஞ்சு நினப்பு உங்களுக்கு.
சரி விடு. அதனால ஐநூறு ரூபா செல்லாத காசை கொடுத்துட்டு ஓடலான்னு பார்த்தா அப்படி பொருளை வாங்கிட்டு விட முடியுமா? அப்படி எனக்கு நட்டமா போயிடாதா? காசை கொடுத்துட்டு கூட்டிட்டு போ, அதான் உட்கார வச்சிருக்கேன்.
கோசை நொட்டுவாங்க, கோசை நொட்ட மாட்டாங்க. முதல்ல வாயங்க, நான் வந்த பிரச்சனை முதல்ல தீர்த்து வை, கோசை அப்புறம் பார்க்கலாம். நீ வாயா. நெட்டுக்குட்டி நல்ல விலடி, காசு கொடுக்காம இருந்தது நல்லதா போச்சு. யோ இங்க பாரியா, என்ன அது? இது என்னது? சால்னா போடணும் தெரியுதா? இதை எதுக்கு இருக்கணும்? புரோட்டில ஊத்தி பிசைஞ்சு அடிச்சு குழப்பி திங்கணும். அதுக்கு தான் நாங்க புரோட்டா வாங்க வர்றதே. ஆனா என்னாச்சு? ஏயா ஹோட்டல் கடைக்கு எதுக்கே வருவாங்க? பசி பட்டி இருக்கும், ஆத்தாடி ரெண்டு புரோட்டா வாங்கி பிச்சு போட்டு போடுவான். ஆ வேலை முடிஞ்சு போயிடும், ஜோலி முடிஞ்சு போயிடும், அப்படிதானே வருவாங்க. கொல்ல பசி, பசினா பசி, அப்படி ஒரு பசி, வெளியில சொல்ல முடியாத பசி. அப்படி பசியில பிரிக்கிறேன் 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 பிரிக்கவே முடியல. என்ன என்ன கட்டி வச்சிருக்க நீ? என்ன கட்டி வச்சிருக்க? கை கெட்டது வாய் கெட்டது மாதிரி இந்த போச்சு.
வாய் மட்டும் நாலு ஊருக்கு கேட்கற மாதிரி பேச தெரியுது, ஒரு முடிச்ச போட்டு முடிச்சது அவருக்கு தெரியாது.
என்ன முடிச்ச அவுக்க தெரியாதா? யோ இது முடிச்சாதான் அவுக்க முடியும். எம்பட்டு நேரம் இதோட போராடுறது, போராடி போராடி இருக்கிற ஜீவனே போயிரும் போல. இதை மட்டும் நீ இப்ப அவுத்து காமிச்சு பொறு, அவளோட சேர்ந்து நான் உட்கார்றேன்.
அப்படியே எருமை கடை வந்தமா காசு கொடுத்தமா போனமான்னு இல்லாம தேவையில்லாம சபதம் போட்டுக்கிட்டு இருக்க. அப்ப என்னை காப்பாத்த நீ வரலையா? உன் உன் கதையை சொல்லதான் வந்தியாடி? ஏண்டி என் கூட வந்து உட்காந்துருக்கணும்னு சொல்ற அவ்வளோ ஈஸி நினச்சிக்கிட்டு இருக்கியோ? பாருடி பாரு, சுத்தி முத்தி ஒரே கம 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 கமன்னு வாசனை. இங்கிட்டு லெப்ட்ல திரும்பினா கிரில்லு சிக்கனு, அங்கே பாரு பொறு பொறு பொறுன்னு பொரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இங்கிட்டு பார்த்தா தோசை சுருன்னு இருக்குது. அங்கே ஆவி பறக்க பறக்க இட்லி எடுத்து கொட்டுறேன். பசியோட கொல்ல பட்டினியா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எப்படி கஷ்டம் தெரியுமா? இப்படி சோத்த ஒரு தட்டில் போட்டு உட்காந்து தின்னுக்கிட்டு ஆனால் இருன்னு சொல்லியிருந்தாலும் நாலு மறுநாள் வரைக்கும் நான் பேசாம காவா கத்துட்டு நாய் மாதிரி கிடந்திருப்பேன். சோத்தை கண்ணில் கூட காட்ட, சோத்தை கண்ணால பார்த்துட்டு வாயால திங்காம இருக்கிறது எப்படி கொடுமை தெரியுமா? கொடுமையிலும் கொடுமை, முற்றிலும் கொடுமை, முற்றிய கொடுமைடி. இதெல்லாம் உன்னால முடியவே முடியாது தெரியுமா? நல்லா சீரழிச்சு போய் அப்படியே ஒரு தியாகி கணக்கா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்படி ஐட்டங்களை கண்ணால பார்த்துக்கிட்டு என்ன வேதனை தெரியுமா? நான் பட்ட வேதனை நீ படணுமா? நான் பட்ட துன்பம் நீனு படணுமா? ஏனாண்டி வேணாண்டி வனரோசம், உன்னால முடியாது முடியாது முடியவே முடியாது டி.
சும்மா லல்லலன்னு குலைச்சிக்கிட்டு இருக்காதல, சும்மா இரு. அப்படியே உங்கள்கிட்ட சபதம் போட்டா அப்படியே அவுத்து கிழிச்சு போடுவாங்களோ கிளீனு. இவெல்லாம் கட்டுறதோட சரி, அதை அவுத்து பார்த்தா நம்மளோட வேதனையெல்லாம் தெரியும். ஆமா, அடுத்த கட்டி கொடுத்துட்டோம்னா அவன் தின்னானா திங்கலன்னா தூக்கி போட்டான் என்ன அந்த நினப்புல இருக்கிறது. ஒரு சவரத்துல கழிச்சு கிழிச்சிட மாட்டாங்க. அவரியா அவரு என்ன முழிக்கிற அவருன்னு சொன்னேன்.
இங்கிட்டு சுத்தினா இங்கிட்டு ஒரு முடிச்சிருக்கு, அங்கிட்டு சுத்தினா அங்கிட்டு ஒரு முடிச்சிருக்குது. என்ன இது?
அதானே எப்படி முடியும், எப்படி முடியும்? இந்த மனரோசனாலேயே முடியாதது உன்னால எப்படி முடியும்? நாலு பேர் ஒண்ணுக்கு நாலு பேர் நாங்க போராடி பார்த்தாச்சு.
ஏமா உங்களுக்காக நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்தா கிளை கிளை சுத்திடக்கூடாது, காசு கொடுத்து வாங்கிட்டு போற பொருள் வீடு வரைக்கும் ஒழுங்கா போய் சேரணுமே ஒரு பெருந்தன்மையோட கட்டி கொடுத்தா இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்க. ஒரு கத்திரிக்கோலை வச்சு எடுத்து கட் கட் பண்ணி விட்டா எல்லாம் கட்டாகி போயிட போகுது. இதுக்கே இப்படி கோவமா இப்படி டென்ஷன் உனக்கு?
ஆமா, நாங்க போற வர இடமெல்லாம் ஒரு கத்தை குழையும் கற்கரவாயும் இடுப்புல சொருகி வச்சுக்கிட்டே போறாங்க. ஆனா பாரு
ஏமா அவங்க வந்து கொட்டி போச்சுன்னா அதுக்கும் வந்து நீ பஞ்சாயம் பண்ணிக்கிட்டு இருப்ப. ஒரு தூக்கு செடி ஏதாவது கொடுத்து விட்டுருந்தா அதை ஊத்தி அளவுல கொடுத்து விட்டுருப்பான்ல. பார்சல் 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 சொன்னா அவன் இப்படிதான் கட்டி கொடுப்பான். ஆ.
கட்டுப்படுது அவருக்கு முடியல, நீ அவரியான்னு சொன்னா என்ன சமாளிப்பு சமாளிப்பா பேசுற? என் வீட்டு மகராசி, என் வீட்டு மாமியா அழகோட கஞ்சி சோற வடிச்சு ஒண்ணுக்கு மூணு நாலு வெஞ்சதை வச்சுட்டு கொண்டு வந்து சேர்ந்தா மனுஷி. அது வேணாம்னு சொல்லி இப்படி உன் கடைக்கு தேடி வந்த பாரு, பசியோட பட்டினியோடவும். எனக்கு இன்னமே வேணும், இதுக்கு வேலை வேணும். உன்னைய இப்படியே விட்ட சரி வராதே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
போடு, விடாதடி. என்னையே வாசல்ல உட்கார வச்சுப்புட்டேன். படுவாய் பாய, விடாத விடாத.